திமுகவோட கூட்டணியிலிருந்து கூடிய சீக்கிரமே காங்கிரஸ் கலந்துக்குவாங்க போல. அப்படிதான் இருக்கு அவங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை நிலைமை. காங்கிரஸோடைய மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்க ராகுல் காந்தியும் கனிமொழியும் சந்திச்சு கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள நடந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான ஒரு சில தகவல்லாம் வெளி வந்திருக்கு. அதுல முக்கியமா அவங்க கூட்டணியில தொகுதி பங்கீடை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதாவது ராகுல் காந்தி தரப்புல இருந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த தேர்தலில் 2021 தேர்தலில் திமுக கூட்டணியில 25 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டிட்டுச்சு, 18 தொகுதி வெற்றி பெற்றாங்க. ஆனா இந்த முறை 25 தொகுதிக்கு பதிலா 41 தொகுதி வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அது இல்லாம 2 ராஜ்யசபா சீட்டு வேற வழங்கணுமா. அது இல்லாம உள்ளாட்சி தேர்தலில் 20% காங்கிரஸ் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கோரிக்கையை முன் வச்சதா தகவல் சொல்லப்படுது. சரி, இது காங்கிரஸ் தரப்புல இருந்து சொன்னது. அப்போ திமுக தானே கொடுக்கிற இடத்துல இருக்காங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்தா, திமுக தரப்புல இருந்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னாங்களாம். உங்களுக்கு கடந்த முறை 25 சீட்டு கொடுத்தோம், இந்த முறை 2 சீட்டு எக்ஸ்ட்ராவா கொடுத்து 27 சீட்டு உங்களுக்கு தரோம். அதை தவிர ராஜ்யசபா சீட்டு தர முடியாது. இதுல உள்ளாட்சி தேர்தலில் உங்களுக்கு சொல்ற மாதிரி 20% பங்குலாம் தர முடியாது. அப்போதைக்கு தேர்தல் எப்போ வருதோ அப்போ உள்ளாட்சியில அங்க இருக்கிற நிர்வாகிகள் பார்த்து முடிவு செய்யறதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கராரா கனிமொழி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்களாம். இதனால அங்க கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது ஒரு இழுபறியிலேயே போயிருக்குது. கிட்டத்தட்ட ஏற்கனவே தவெக தரப்புல இருந்து அவங்க அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. விஜயோடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கூட இந்த டைரக்டாவே சொல்லியிருந்தாரு, இங்க ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்கிற ஒரு ஆப்ஷன்ல இங்க நிறைய இருக்கு, உரிய மரியாதை கிடைக்கும் தவேகாக்கு வந்தா அப்படின்னு அவர் எஸ் ஏ சந்திரசேகர் வேற சொல்லியிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில காங்கிரஸுக்கு ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதிமுக பாஜக கூட கூட்டணியில இருந்தாலும் வேற ஒரு ஆப்ஷன் இல்லாம இருந்துச்சு காங்கிரஸுக்கு. இப்போ அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஒருவேளை திமுகவில இருந்து விலகி மூன்றாவதா ஒரு அணியை அவங்களுக்கு ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புங்கிறத தாண்டி அவங்க அந்த கூட்டணியை ரொம்ப வலுப்பெற்று ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல இருக்கவங்களும் சரி ஒரு சில பேரு, தாவேக்கால இருக்கவங்களும் சரி ஒரு சில பேரு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கனிமொழி ராகுல் காந்தி சந்திப்பின் போது நடந்த இந்த பேச்சுவார்த்தை நாளைக்கு கட்சியிலேருந்து கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகி போறது கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு மூன்றாவது அணி பெரிய அளவுல உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சில நாட்கள்ல தெரிய வரும்.